அனைவருக்கும் வணக்கம். அம்பிகைக்கு ஒன்பது நாட்கள் நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் அப்பன் சிவபெருமானுக்கு ஒரு நாள் மட்டும் சிவராத்திரி. அந்த மகா சிவராத்திரியானது எப்போது வருகிறது மற்றும் அதன் வரலாறு என்ன, நான்கு கால பூஜை முறைகள் என்னென்ன பற்றி இப்பகுதியில் நாம் பார்க்கலாம் வாங்க. அவனருளாலேயே அவன் தாள் பணிந்து என்ற வார்த்தைக்கேற்ப நம் ஈசன் திருவருள் இல்லாமல் நம்மால் இந்த மகா சிவராத்திரி விரதம் இருக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. சிவபெருமானுக்குரிய விரதங்களில் மிக முக்கியமானது இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அன்று நாம் கண் விழித்து விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அது ஏனென்றால் ஈசன் அருவமான ஒளியாகவும் அருவுருவமான லிங்கோத்பவராகவும் அழகிய வடிவமான உருவமாகவும் தன்னை வெளிப்படுத்திய நாள்தான் மகா சிவராத்திரி. அதாவது சித்தர்களும் நம் முன்னோர்களும் அகக்கண்களை திறந்து அதை தியானத்தோடு நிலைநிறுத்தி பிரபஞ்ச பேராற்றலை நம் உடலுக்குள் நேராக செலுத்தி சிவனோடு கலக்குமாறு செய்தனர். எனவே அன்றைய தினம் நாம் நம் புறக்கண்களை அல்ல அகக்கண்களை திறந்து விரதம் இருக்க வேண்டும். சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் மாசி மாதம் புண்ணிய மாதமாகவும் சுப நிகழ்ச்சிகள் செய்ய உகந்த மாதமாகவும் விளங்குகிறது. மாசி கயிறு பாசிப்படியும் என்பது பழமொழி. இந்த மாதத்தில் நீர்நிலைகளில் புனித நீராடுவது சிறப்பு. காரணம், அமிர்தமான கங்கை இந்த மாதத்தில் ஆறு, குளம், கடல் உள்ளிட்ட நீர்நிலைகளில் நிறைந்துள்ளதாக ஐதீகம். மற்ற எந்த விரதத்தையும் கடைபிடிக்க முடியாதவர்கள் கூட இந்த நாளில் வழிபாடு செய்து ஈசனின் அருளை பெறலாம். ராத்திரம்னா அறிவு. சிவராத்திரியில் ஈசனை மிக அருகில் உணரும் அறிவு நமக்கு கிடைக்கும் அப்படின்றதால இந்த நாள் அற்புதமான யோக நாள். மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி இரவு மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மனம் ஒன்றி ஈசனை ஒரு இடத்தில் முதுகுத்தண்டு வளையாமல் நேராக நிமிர்ந்து அமர்ந்து தியானம் செய்யுங்கள். சிவபெருமானுக்குரிய விரதங்களில் தலை சிறந்தது இந்த மகா சிவராத்திரி விரதம். எட்டுணையும் உளத்து அன்பிலரேனும் உளரேனும் இந்நாள் எம்மை கண்டவர் நோற்றவர் பூசை பண்ணினர் நற்கதி அடைவர் என்று சிவபெருமானே சொன்னதாக வரத பண்டிதம் என்ற நூல் தெரிவிக்கிறது. இதன் விளக்கம் என்னவென்றால், அன்பு இல்லாதவர்கள் ஆனாலும் சரி, அன்பு உள்ளவர்கள் ஆனாலும் சரி, சிவராத்திரி அன்று சிவபெருமானை தரிசித்தவர், விரதம் இருந்தவர், பூசை செய்தவர் ஆகியோருக்கு நற்கதி கிடைக்கும் என்பதே. இந்த வருடம் மகா சிவராத்திரியானது இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பத்து பத்தொன்பது மணிக்கு சதுர்த்தி திதி துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரைக்கும் உள்ளது. மகா சிவராத்திரியானது இருபத்தி ஆறாம் தேதி இரவு கொண்டாடப்படுகிறது.
மனதை கட்டுப்படுத்தும் விரதம் இந்த மகா சிவராத்திரி விரதம். இந்நாளில் கண்விழித்து விடிய விடிய நான்கு கால பூஜைகள் செய்ய வேண்டும். கோவிலுக்கு போய் நான்கு கால பூஜைகள் செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே இரவு கண்விழித்து நான்கு கால பூஜை செய்யலாம். அன்று இரவு சிவ பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய என்று கூறி மனதார சிவனை வணங்கினால் நாம் நினைத்த வரம் பெறலாம். சர்வமங்கலம் அருளும் சிவராத்திரி விரதம் இருந்தால் நாம் தெரியாமல் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் தெரிந்தே செய்த பாவங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. சிவராத்திரி விரதம் இருந்து நமது ஐம்புலன்களை வென்று மனதை அடக்கினால் உடல் ஆரோக்கியம் பெறலாம். சிவராத்திரி அன்று முறைப்படி வழிபட்டால் பிரம்மஹத்தி தோஷம் விலகும், சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். இப்போது நாம் மகா சிவராத்திரி உருவான வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு யுகத்தின் முடிவில் மகா பிரளயம் உண்டாகி எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமானிடம் ஒடுங்கின. அண்டத்தில் சிறிய அசைவு கூட இல்லாமல் சகலமும் ஸ்தம்பித்து விட்டது. உயிர்கள் மேல் கருணை கொண்ட அன்னை பார்வதி அசையாமல் இருந்த அண்டம் அசையவும் உயிர்கள் மறுபடி இயங்கவும் நான்கு ஜாமமும் சிவனை வேண்டி ஆகம விதிப்படி தவம் இருந்தாங்க. அவங்க தவத்துக்கு மனமிறங்கி சிவபெருமான் பொழுது விடியும் நேரத்தில் அம்பிகைக்கு காட்சி தந்து தன்னிடம் ஒடுங்கி இருந்த உயிர்களை அண்டத்தையும் மறுபடி படைத்தார். அப்போது பார்வதி தேவி, சுவாமி, நான் தங்களை பூஜித்த இந்த இரவு சிவராத்திரி என்று அழைக்கப்பட வேண்டும். இந்த நாளில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் மறுநாள் சூரிய உதயம் வரை உங்களை பூஜிப்பவர்களுக்கு சகல செல்வங்களும் முக்தியையும் அருள வேண்டும் என்று வரம் வேண்டினார்களாம். சிவபெருமானும் அவ்வாறே அளித்தார். அப்படி அம்பிகை ஈசனை வழிபட்ட இந்த நாள் மகா சிவராத்திரியாக நாம் கொண்டாடுகிறோம். அஷ்டமாதி முனிவர்களும் யோக வழியாக முக்தி அடைந்தது இந்த சிவராத்திரி நாளில்தான். திருமூலர் திருமந்திரம் அருளியதும் இந்த நாளில்தானாம். முக்கண்ணனான ஈசனுக்கே தன் கண்ணை கொடுத்து கண்ணப்பர் முக்தியடைந்ததும் இந்த நாளில்தான். பார்வதி தேவி தவமிருந்து ஈசனோட சரிபாதி ஆனதும் ஒரு மகா சிவராத்திரி அன்றுதானாம். மகா சிவராத்திரி அன்று தன் பக்தன் மார்க்கண்டேயனுக்காக யமனை சிவபெருமான் சம்ஹாரம் செய்தார். பகீரதனுக்காக கங்கையை பூமிக்கு வர வைத்ததும் அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரத்தை தந்ததும் இந்த நாளில்தானாம். அது மட்டுமல்ல, ஈசனின் அடிமுடி காணா லிங்கோத்பவராக விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சி கொடுத்ததும் இந்த நாளில்தானாம். பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது வெளிவந்த விஷத்தை சிவன் உண்டு உலகத்தை காத்தது இந்த சிவராத்திரி நாளில்தான். பிரம்மா தன் படைப்பு தொழிலை தொடங்கியதும் இந்நாளில்தானாம். இத்தகைய சிறப்புகளும் பெருமைகளும் வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து திருநீறு இட்டு பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய என்று கூறி பூஜை அறையில் விளக்கேற்றி இரண்டு வாழைப்பழம் ஒரு டம்ளர் பால் வைத்து நெய்வேத்தியம் செய்யலாம். அன்று முழுவதும் மூன்று வேளையும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் அருந்தலாம். அன்று முழுவதும் சிவப்பதிகம், சிவன் பாடல்கள், தேவாரம், திருவாசகம், ஓம் நமச்சிவாய மந்திரம் என்று சிவ சிந்தனையில் இருப்பது நல்லது. சிவாய நம என்று சொல்வோர்க்கு அபாயம் இல்லை என்பது ஆன்றோர் வழக்கு. நாம் நான்கு கால பூஜை துவங்கும் முன் நடராஜரையும் நந்தியெம்பெருமானையும் வணங்கி விரதம் துவங்க வேண்டும். இப்போது நாம் நான்கு கால பூஜைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலமே முதல் கால பூஜை. இதற்கு பிரம்ம கால பூஜை என்று பெயர். இந்த பூஜை மாலை ஆறு மணிக்கு துவங்கும். இந்த காலத்தில் சிவன் சோமஸ்கந்தர் ரூபத்தில் வணங்கப்படுகிறார். சோமஸ்கந்தர்னா சிவன், பார்வதி, முருகன் மூவரும் இணைந்த கோலம்தான். இறைவன் இல்லறத்தானாக, இனிய கணவனாக, பாசமுள்ள தந்தையாக, தனையனுடன் காட்சியளிக்கும் இந்த கருணை வடிவம் நாம் தரிசனம் செய்து மகிழ வேண்டியதில் ஒன்று. இல்லறம் நல்லறமாக இருக்கவும் குழந்தை வரம் வேண்டவும் கட்டாயம் வழிபட வேண்டிய காலம் இது. இந்த முதல் கால பூஜையில் இறைவனுக்கு நல்லெண்ணெய் அல்லது சந்தனாதி தைலம் காப்பு சாற்றுவார்கள். அபிஷேகத்தின் போது இறைவனுக்கு எண்ணெய் காப்பு செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். அதற்கு பிறகு பால், நெய், தயிர், பஞ்சகவ்யம் ஆகிய பொருட்களால் அபிஷேகம் செய்து பச்சை கற்பூரம் கலந்த சந்தனத்தில் பொட்டு வைத்து சிவப்பு பட்டுடுத்தி வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்வாங்க. ரிக்வேதம், சிவபுராணம் ஓதுவாங்க. திருநீற்று பச்சிலை, தாமரை, வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வாங்க. இந்த காலத்தில் விளக்கெண்ணெயில் விளக்கேற்றி தீப தூப ஆராதனையுடன் முதல் கால பூஜை நிறைவடையும். மகாவிஷ்ணு சிவனை பூஜித்த காலமே இரண்டாம் கால பூஜை. இந்த பூஜை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு துவங்கும். இரண்டாம் காலத்தில் இறைவன் தட்சிணாமூர்த்தியாக வணங்கப்படுகிறார். இந்த உருவத்தில் ஈசனை வழிபடுவோர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள் என்பது நம்பிக்கை. மகாவிஷ்ணு சிவனை வழிபட்ட நேரம் என்பதால் இந்த காலத்தில் இறைவனுக்கு இளநீர் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்வாங்க. மஞ்சள் பட்டு சாத்தி அகில் சந்தனம் சாமிக்கு வச்சு பாயாசம் சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்வாங்க. தாமரை வில்வத்தால் அர்ச்சனை செய்வாங்க. யஜுர்வேதம் ருத்ர தாண்டவம் ஓதுவாங்க. சாம்பிராணி புகை போட்டு இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுவாங்க. இரண்டாம் கால பூஜையை வழிபடுவதால் சிவனின் ஆசியோடு மகாவிஷ்ணு மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். செல்வ வளம் கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்கும். அடுத்தது மூன்றாம் கால பூஜை. சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிகவும் முக்கியமானது. இந்த பூஜை இரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு துவங்கும். அன்னை பராசக்தி சிவபெருமானை வழிபட்டு பூஜை செய்த காலம் இது. முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியாதவர்கள் கூட மூணாம் மூன்றாம் கால பூஜையில் கலந்து கொண்டு கண் விழித்து சிவ சிந்தனையில் இருந்தால் முழு இரவுமே சிவனை வழிபட்ட முழு பலன் கிடைக்கும். இந்த காலத்தில் நாம் சிவனை லிங்கோத்பவராக வழிபடுகிறோம். அம்பாள் ஆராதித்த இந்த காலத்தில் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
லிங்க பானத்தின் நடுவில் சந்திரசேகர் திருமேனி போல அமைந்திருப்பது லிங்கோத்பவர் வடிவம். எட்டு கரங்களோட சிவபெருமான் திகழ பிரம்மாவும் விஷ்ணுவும் இருவரும் வணங்கிய நிலையில் இருப்பாங்க. சிவாலயங்களில் கருவறைக்கு பின்புற சுவரில் லிங்கோத்பவர் உருவத்தை அமைக்கும் வழக்கம் உள்ளது. இந்த வழக்கமானது முதலாம் பராந்தக சோழன் காலத்திலிருந்து தோன்றியதாம். இந்த கோலத்தில் சிவனை மூன்றாம் கால பூஜையில் வழிபட சகல செல்வங்களும் கிடைப்பதோட இறைவனின் பரிபூரண அருளும் கிடைக்கும். இந்த காலத்தில் சுவாமிக்கு தேனால் அபிஷேகம் செய்து வெண்பட்டு சாற்றி அருகம்புல் தாழம்பூவால் அர்ச்சனை செய்வாங்க. சாமவேதம் லிங்க புராணம் ஓதுவாங்க. நிவேதனமாக பாயாசமும் எள் கலந்த சாதமும் மாதுளம் பழமும் படைப்பாங்க. கருப்பு குங்கிலிய புகை போட்டு ஐந்து வகை நெய் தீபம் ஏற்றப்படும். அம்பாள் ஈசனை வழிபட்ட காலம் என்பதால் மூன்றாம் கால பூஜையில் நாம் வழிபடுவதால் அம்பாளும் ஈசனும் மனம் குளிர்ந்து நாம் என்ன வரம் வேண்டுகிறோமோ அதை கொடுப்பார்கள். அடுத்து நான்காம் கால பூஜை. இந்த பூஜையானது காலை மூன்று முப்பது மணிக்கு துவங்கும். இந்த காலத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மனிதர்களும் ரிஷிகளும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வழிபட்ட காலம். இந்த காலத்தில் நாம் சிவபெருமானை ரிஷப வாகன கோலத்தில் வழிபடுகிறோம். உலகமும் அதன் உயிர்களும் ஒடுங்கி அழியும் ஊழிக்காலத்தில் தாமும் அழிய நேரிடுமோ என அஞ்சிய தர்மதேவதை ரிஷப வாகனம் எடுத்து சிவனை தஞ்சமடைய சிவபெருமான் அதன் மீது ஏறி அருள் புரிந்த காலம் ரிஷப வாகன காட்சி. இந்த ரிஷப வாகன கோலத்தில் நாம் சிவபெருமானை வழிபடுவதால் வேண்டிய சௌபாக்கியம் கிடைக்கும். இந்த காலத்தில் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து புனுகு சேர்த்த சந்தன பொட்டு வைத்து நீலப்பட்டு சாத்துவாங்க. கல்நொச்சியால் அலங்காரம் செய்து நந்தியாவட்டை மலர்களால் அர்ச்சனை செய்வாங்க. நிவேதனமாக எல்லா வகை பழங்களும் வைத்து கற்பூரம் லவங்கத்தால் புகை போட்டு நல்லெண்ணெயில் மூன்று முக தீபம் ஏற்றுவாங்க. அதர்வண வேதம் அப்பர் அருளிய திருத்தாண்டகம் ஓதுவாங்க. விரதம் இருப்பவர்கள் இந்த நான்கு கால பூஜையிலுமே கலந்து கொண்டு சிவபெருமானை வணங்குவது மிகவும் நல்லது. மனிதனுக்கு மிகவும் வேண்டியது உணவு, தூக்கம். இவை இரண்டையுமே விலக்கினால் புலன்கள் தானாக அடங்கும். அப்போதுதான் இறை உணர்வில் லயிக்க முடியும். அந்த இறைநிலை முக்தி நிலையை தரவல்லது. இந்த மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.